ம் ம் ம்
உங்க வீட்டுக்காரரு என்ன பண்றான்னு பாருங்க. இப்ப
என்ன நானும் நாலு நாளா லுக் விடுறேன், நீ ஆப்போசிட்லயே லுக் விடுறிய. இந்த கட்டிங் மாஸ்டர் கண்டுக்க மாட்டேங்கிறிய.
எனக்கு கட்டிங் மாஸ்டர்லாம் பிடிக்காது.
ஆ
எனக்கு drill master, post master, head master இப்படிப்பட்ட மாஸ்டர்ங்களை தான் பிடிக்கும்.
ஆ உனக்கு அவங்கள பிடிக்கும், ஆனா அவங்களுக்கு ஒன்ன பிடிக்காத.
அண்ணே, நான் உங்க புருஷன் பத்தி சொல்லும் போது நம்ப மாட்டேன்ட்டீங்கல்ல? இப்ப பாருங்க அவர் பண்ற லீலைய.
நீ கவலைப்படாத, நான் இங்க வேலைக்கு சேர்ந்துட்டேன்ல, நானே அவரை கவனிச்சுக்கிறேன்.
நீ ரொம்ப பேசுற, ரொம்ப பேசுற, வாய் காது வரைக்கும் வருது பாரு. இஸ்திரி பாக்ஸ் வச்சு தேய்ச்சிருவேன்.
போயா.
வர்றாரு வர்றாரு, வேலையை பாருங்க சீக்கிரம்.
Work work. டேய் அரவிந்த், இங்க என்ன பண்ற?
ஒர்க் பண்றேன் அண்ணே.
யார் இந்த பிளாக் ரோஸ்?
கட்டிங் செக்ஷன்ல சேர்ந்துருக்கனே, நீயும் அப்பாயின்மெண்ட்
கட்டிங் செக்ஷன் அது ஏன் செக்ஷன் ஆச்சே? என்ன கேட்காம எவன்டா அப்பாயிண்ட் பண்ணுது?
நம்ம எம்டி தானே பரீட்சை வச்சு பாஸ் மார்க்கே போட்டாரு.
அந்த அண்டாவாய் சும்மாவே இருக்க மாட்டான், ஏதாவது பண்ணிட்டே இருப்பான். பாஸ் மார்க் போடுறதுக்கு என்ன பள்ளிக்கூடமா? சரி, எத்தனை மார்க்?
நூத்துக்கு நூறுண்ணே.
Ah, hundred plus hundred.
S hundred.
<laughs> Oh lady, turn on the face. ஆ, மூஞ்சி காணோம்.
இங்க தானே இருக்கு. உங்க மூஞ்சிக்கு நேரம் இருக்கு.
எங்கடா? இல்லையேடா.
உள்ள இருக்குண்ணே, துணிக்குள்ள இருக்குண்ணே.
உள்ளனா என்ன சுரங்கத்துக்குள்ளையா? உள்ளுக்குள்ளையா? Open the face.
ஆ மாட்டேன்.
லேடி, உன் பேர் என்ன?
ம் பாத்திமா.
பாத்திமா. இந்த டிவியில செய்தி வாசிக்குமா அந்த பாத்திமாவா?
அது இல்ல, என் பேரு பாத்திமா பீவி.
ஓ, அது பாத்திமா, நீ பாத்திமா பீவி. குரல் நல்லா தான் இருக்கு, மூஞ்சி கொஞ்சம் காட்ட.
ஆ காட்ட மாட்டேன்.
ஏன்?
உங்களை எப்ப எனக்கு பிடிக்குதோ அப்ப காட்டுறேன்.
ஐயோ ஐயோ, ஹோம்லி அப்ரோச்டா. அரவிந்த் கம்முடா. இந்த மூஞ்சியை நீ பாத்திருக்கியா?
பல நாளா பாத்திருக்கேன், அம்சமா இருக்குங்க.
கட். மத்த அம்சத்தையில நான் பாத்துக்கிறேன். You go கோடா கோ. பாத்தி, ரூமுக்கு போலாமா?
ம் என்னது ரூமுக்கா?
இது கட்டிங் செக்ஷன்.
அண்ணா வேலை கத்து கொடுங்க அண்ணே.
ஓ
இருடா. யாரா நீ?
நான் தானே அருள்சாமி.
போடா. போலாமா?
அண்ணா போங்க அண்ணே.
நீ வேணா போடா போடா.
சரி.
பாடுவா ஒரு வேலை செய்ய விட மாட்டேங்கிறானுங்க. தா தா தா. அஜோ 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 அஜோ. ஆ பாத்தி, கைய கொண்டா அப்படி கத்திரியை எடு, அப்படி ஓபன் பண்ணு, அப்படி கத்திரி எடுத்து கிளாத் மேல வச்சு ஆ கச்சுக்கு ஆ கச்சுக்கு ஆ அச்சுக்கு ஆ கச்சுக்கு ஆ அச்சுக்கு ஆ அச்சுக்கு ஆ அச்சுக்கு ஆ.
ம் என்னங்க கத்து கொடுக்கறேன்னு கட்டி கட்டி பிடிக்கிறீங்க?
கட்டி பிடிக்காம எப்படி கத்து கொடுக்கறது? டிரைவிங் கத்துக்கும் போது டிரைவர் கையை பிடிச்சி தானே கத்து கொடுக்குறான். டாக்டர் ஊசி போடும்போது கையை பிடிச்சி தானே ஊசி போடுறாரு. வளையல் போடும்போது வளையல்கார கையை பிடிச்சி தானே போடுறா. அப்ப மட்டும் கையை குழஞ்சிட்டு கொடுக்குறீங்க, நாங்க கட்டி பிடிச்சா மட்டும் நீ இழப்பமா?
ஆ
பாத்தி பாத்தி, உன்னை அங்கங்க கட்டி கட்டி பிடிச்சி டச் பண்ணுன்னு உனக்கு ஏதாவது ஃபீலிங் ஏற்பட்டுச்சா?
ம் ஒரு ஃபீலிங்கும் வரலங்க,
ஒரு ஃபீலிங்கும் வரலையா? ஏன்?
பழகி போச்சு.
ஆ
ஆபீஸுக்கு டைம் ஆயிடுச்சு, போயிட்டு வரட்டுமா?
இந்த கொஞ்சம் வேலை என்கிட்ட வச்சுக்காதீங்க.
ஏய், உன்னை கொஞ்சம் வேற யார கொஞ்சம் சொல்றேன்?
ஏன் உங்களுக்குன்னு வேற ஆளா இல்ல? அதான் எது வீட்டுல இருக்காளே.
நேத்து நடந்தது இன்னும் நீ மறக்கலையா?
மறக்கிற மாதிரியே நடந்துக்கிட்டீங்க. ச்சே, ச்சே, ச்சே. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம முத்தம் கொடுக்கறா, நீங்களும் அதை ஏத்துக்கிட்டு மயங்கி நின்னீங்களே.
என்ன என்ன பண்ண சொல்ற நீ? அவ கண்ணத்தை அழிஞ்சிருந்தானா பலாரு திரும்ப அவ கண்ணத்தை அழிஞ்சிருப்பேன். முத்தல்ல கொடுத்தா அதை எப்படி திரும்ப கொடுக்க முடியும்?
ஏன் கொடுத்து பார்க்க வேண்டியதானே?
ஐயோ காயத்ரி, நீ நினைக்கிற மாதிரி எனக்கு அவன் மேல பாசம்லாம் இல்ல. அவ என்னைக்கு என்ன ஒதுக்குனாலோ அன்னைக்கே நான் அவளை வெறுத்துட்டேன்.
சத்தியமா?
சத்தியமா.
அப்ப அந்த பையன் மேல?
அவனே எனக்கு பிடிக்கலங்கிற அவனை எப்படி எனக்கு பிடிக்கும்?
Correct correct. இப்பதான் என் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்குங்க.
நீ நிம்மதியாரு, நான் போயிட்டு வரேன் ஆபீஸ்க்கு.
இருங்க இருங்க.
என்ன
இந்தாங்க உங்களுக்கு சாப்பாடு.
இந்த பஸ்ல தூக்கிட்டு போக சொல்றியா?
ஏன் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு உங்க வயிறு கெட்டு போயிடும்.
என்னால முடியாது.
அதான் நான் இருக்கேன்ல, நானே சமைச்சேன்.
நீ சமைச்சியா?
ம்
என் பாத்திரம் எல்லாம் ஃபுல்லா இருக்கா?
ம்
எனக்காக சமைச்சே?
ஆ
ஐயோ ஐயோ
சும்மா இருங்க போங்க. என்னங்க இன்னைக்கு கிருத்திகை, முருகன் கோயிலுக்கு போனோம். அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துருங்க.
அஞ்சு மணிக்கு என்ன, நாலு மணிக்கே வந்துடுறேன்.
அம்மா சரி.
போயிட்டு வரேன்.
இத பாரு கோபாலகிருஷ்ணா, நான் சொன்னதை கரெக்டா செய்யணும்.
ஓகே மம்மி, அசத்துற.
ம் போ போ, அப்பா போறாரு.
அண்ணாமலை, வழக்கமா கொடுக்கிற கிங்ஸ் ஃபில்டர் கொடு.
தரேண்ணே. இந்தாங்கண்ணே.
ஆ, மேட்சஸ் கொடுப்பா.
ஓகேண்ணே.
டேய் நில்றா, வாடா இப்படி திரும்ப. டேய் என்னடா இது, ஏன் கேரியர் மாதிரி இருக்கு?
எங்க வீட்டுக்காரர் எங்க தாத்தாக்கு டிஃபன் எடுத்துட்டு போறேன்.
ஓஹோ அப்படியா, கொஞ்சம் இரு. அண்ணாமலை, ரெண்டு சாக்லேட் கொடு. ஆ இந்தா.
எங்க அம்மா கண்டாலு கிட்ட எல்லாம் எதுவும் வாங்க கூடாது சொல்லிருக்காங்க.
டேய் நான் உன் அப்பாடா.
இதே சின்ன மாமி முன்னாடி சொல்லுங்க, அப்புறம் நான் உங்களை அப்பான்னு கூப்பிடுறேன்.
ஏய் கெச்சி டேய் டேய் டேய்.
மம்மிட்ட சொல்லிடாதீங்க.
ஆஹா
Thank you.
ஏய் அழாத விடு, சாப்பாட்டுக்கு நேரமாச்சு, வா வாடா.
பசிக்கல, வேணாம்.
டேய், என்ன அவன் மூக்க மூக்க உறிஞ்சிரா? சளிகளை பிடிச்சிருச்சா
பாவன லவ் ஃபெயிலியர்.
என்ன? இப்ப இவன் ராக்கெட் விட்டு ஃபெயிலியர் மாதிரி ஃபீல் பண்றானா?
பல ஜோடியில சேர்த்து வச்சேன்ன, இவன் ஜோடியோட சேர முடியல.
என்ன அவன் பேச மாட்டான் ஊமையா? நீயே பேசிட்டு இருக்கிற வராங்க. ஏண்டா நீ ஏன்டா ஜோடிகளை சேர்த்து வைக்கிற? நீ என்ன புரோக்கரா?
இல்லண்ணே, சோசியல் சர்வீஸ் மாதிரி அதை பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ, பெத்தவங்க வயித்தெரிச்சலோட பல ஜோடிகளை சேர்த்து வைக்கிறது உனக்கு சோசியல் சர்வீஸா போச்சு. ஆமா, உன் லவ்வே ஃபெயிலியர் ஆச்சு.
ஒன் சைடு லவ்னு இது வரைக்கும் அவகிட்ட ஓபன் பண்ணல.
ஆ, ஏன் நீ ஓபன் பண்ணல?
அவ பெரிய பணக்கார பொண்ணுன்னு, நான் அவளை காதலிக்கிறேன்னு சொன்னா டென்ஷன் ஆகி அடிச்சிருவானே.
ஆ, நீங்களா பார்த்து ஒரு பெரிய இடத்து பொண்ண லவ் பண்ண வேண்டியது, உண்மை தெரிஞ்சு போய் அவ சப்பு சப்பு நாலு அப்பா அப்புனா இப்படி ஓரமா உட்காந்து அழ வேண்டியது. அதுக்கு இந்த நான்சென்ஸ் எல்லாம் ஆறுதல். நீ என்ன ஆறுதல் சொல்றதுல காலேஜ் ப்ரொஃபஸரா போடா. டேய், இந்த உட்கார்ந்துட்டு அழுகிறது, அடுத்தவங்க கிட்ட ஐடியா கேட்கறது, இந்த கச்சடா எல்லாம் எனக்கு பிடிக்காது. அவ போன போகட்டும், எத்தனை டிக்கெட் இருக்கு, இதுல ஏதாவது ஒரு ஓட்ட ஓடசல பார்த்து கரெக்ட் பண்ணிக்கடா.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்லனே.
ஆ,
அவ காதல் வேணா பொய்யா இருக்கலாம், ஆனா என் காதல் நிஜம்.
ஓ, ஆ ஆ ஆ ஆ,
வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாட்டி தானே காதல் பூக்கும். என்ன பொறுத்த வரைக்கும் நெஞ்சுக்குள்ள காதல் பூத்து குலுங்கிருச்சுன்னு.
செருப்பு கட்டி மூஞ்சி மாதிரி அடிச்சு போடுவேன். அது என்ன உங்களுக்கு மட்டும் காதல் பூக்கிறது, குலுங்கிறது, உதுறது? நெஞ்சுக்குள்ள என்ன பூச்செடியை தண்ணி ஊத்தி கடையா வளர்க்குறீங்க? டேய் படுவா, உனக்கு மட்டும் இல்ல, ஆல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேனுக்கு சொல்றேன், இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் one side love, two side love, three side love. அதை விட முக்கியம் காதல் ஜோடிகளை சேர்த்து வைக்க கூடாது. அவன் அவன் சேர்றா இல்லன்னா செத்து தொலைட்டு மேடா. லஞ்ச் பிரேக்ல சாப்பிட விடுங்கடா, மண்டையை சொரியாதீங்கடா. ஐயையையைய படுவா. ஹாய் சிவராமகிருஷ்ணன், இன்னைக்கு என்ன உங்க டிஃபன் கேரியர் ஸ்பெஷல் ஐட்டம்?
இனிமே தான் கேரியர் ஓபன் பண்ணி பார்க்கணும்.
ஆ,
என்ன எல்லாரும் கேரியர் எடுத்து வந்தா நீ தட்டு எடுத்துட்டு வர்ற?
நான் பேச்சுலர்ல, ஆள் கொஞ்சம் போடுங்க.
அத வெளியில வாசல் நின்னு எடுத்துக்கலாமே. நீ உட்கார்றா. டேய் எம்டி, அடடடடா, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் பொண்டாட்டிக்கு இப்படி ஊட்டி விட்டுருக்கியா? வழியிறான் பாரு, நிறுத்துறா. மாமி, என்ன கேரியரை பாத்துட்டே இருக்கிறீங்க?
ஆ,
பிரிங்க.
இதோ பிரிச்சுண்டே இருக்கேன்.
போடுங்க.
அம்மாவாசை காக்காய்க்கு சோறு வைக்கிறது இல்ல, அது மாதிரி நினைச்சிட்டு வைங்க. அடேங்க அப்பா சிவராமகிருஷ்ணன், என்ன என்ன கேரியர் களை கட்டுது? சிக்கனு, மட்டனு, பிஷ், எக்கு, அடரா இன்னைக்கு ஒரு கட்டு கட்டிட வேண்டியதுதான்.
அச்சச்சோ, இன்னைக்கு கிருத்திகையாச்சே.
என்ன நொச்சோ? மாமி, இந்த கிருத்திகை அம்மாவாசை எல்லாம் ஓரத்துல வச்சுக்க, இது பெரிய குளம், எல்லாத்தையும் கட்டு. ராமகிருஷ்ணன் ம் போடு.
பிரதர், எனக்கு சின்ன டவுட். இன்னைக்கு கிருத்திகை கோயிலுக்கு போகணும்னு என் பொண்டாட்டி சொன்னா, அதை மறந்துட்டு இதெல்லாம் அனுப்பிச்சிட்டாலோ?
விடுங்க பிரதர், வீட்டுல அவங்க மறந்தாதான் நம்ம எல்லாம் இப்படி நல்ல ஐட்டம் சாப்பிட முடியும். எனக்கும் வாச்சிருக்காளே ஒரு பொண்டாட்டி, தயிர் சாதம் பச்சை மிளகா, தயிர் சாதம் பச்சை மிளகா.
ஏன்
என்னைக்காவது ஒரு நாளைக்கு சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா அன்னைக்கு பண்ணுவா பிரதர்.
என்ன?
பச்சை மிளகாய்க்கு பதிலா பச்சை வெங்காயத்தை வச்சிருவா. இருக்கட்டும், அவளையே நான் சேஞ்ச் பண்ணி காட்டுறேன். இல்ல பிவி, நீ எதுக்கு மண்டை மண்டை ஆடுறேனே புரியல. மூஞ்சி தெரிஞ்சதுனால ஒரு ரியாக்ஷன் பார்த்து புரிஞ்சுக்கலாம்.
பிரதர், அவர் பேசிக்கிட்டே இருப்பார், நீ போடுப்பா.
ஆ ஆ சரி இந்தாங்க.
இந்த டாபர் மேன் குலைக்குது போடுங்க.
ஆ
சிவராமகிருஷ்ணா, எனக்கு கொஞ்சம் போட.
பாரு, பிச்சைக்காரன் தட்டேந்திரான் பாரு.
யாரு நான் பிச்சைக்காரனா? நான் இந்த கம்பெனி எம்டி.
நீ எம்டி மாதிரி ஒரு நாளாவது நடந்துக்கிறியாடா? கரெக்டா லஞ்ச் பிரேக்ல டைனிங் டேபிள் உட்கார்ந்து எங்க தட்டையே பார்த்துருந்தா நாங்க எப்படா சாப்பிடுறது? ஓ சொந்த காசுல ஒரு நாளாவது கால் கிலோ கறி வாங்கி சாப்பிட்டுக்கடா.
ஐயோ பிரதர், நம்ம எம்டி.
என்னையா எம்டி இவன்? லண்டன் கேம்பிரிட்ஜில் படிச்சானா, யூனிவர்சிட்டியில் படிச்சானா? கொட்டாம்பட்டி தின்ன பள்ளிக்கூடத்துல கணக்கு தப்பா போட்டு வாத்தியார் எடுத்து செருப்படி வாங்குவான். ஊட்டிக்கு டூர் போனப்ப குறுக்கா தூங்கிட்டு இருக்கும்போது கோட்டை திருடிட்டு ஓடியான்ட்டான். ஐயையையைய, இவனுக்கெல்லாம் ஒரு சிரிக்காதடா டேய். பாத்திமா, பேசத்தான் ஓபன் பண்ணி காட்ட மாட்டேங்கிறேன்.
ம்,
உன் டிஃபன் பாக்ஸாவது ஓபன் பண்ணி காட்டு.
நீங்களே திறந்து பாருங்க.
ஓ, அதையும் நான் தான் ஓபன் பண்ணிக்கணுமா?
என்னாச்சு?
என்ன இது, அதே பச்சை மிளகா அதே தயிர் சாதம். என் பொண்டாட்டி விட நீ மோசமா இருப்ப போல இருக்க.
நீங்க மட்டும் டெய்லி தயிர் சாதமும் பச்சை மிளகாவும் சாப்பிடும்போது நான் மட்டும் எப்படிங்க வெரைட்டியா சாப்பிடுறது?
ஆ ஊ ஆ ஒரே வார்த்தையில ஆட்ட டச் பண்ணிட்டு நீ இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் இந்த முக்காடு எதுக்கு?
அதாங்க. என்னங்க? ஐயோ வேணாங்க.
அத மட்டும் காட்ட மாட்டேங்கிறியே.